வணக்கம். இப்போ வந்து சூப்பர் டேஸ்டான மீன் வறுவல் எப்படி செய்யறதுன்னு வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிடுறேன். பாருங்க, இஞ்சி பூண்டு வந்து நல்லா நான் மசி அரைச்சி வச்சுருக்கேன். அதை வந்து போட்டுட்டு கொஞ்சம் மிளகுத்தூள் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவு. அதுக்கப்புறம் கரம் மசாலா, 65 மசாலா, கரம் மசாலா இல்லை 65 மசாலா, 65 மசாலா ஒரு ஸ்பூன். அதுக்கப்புறம் 1/4 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள். இப்போ இதை வந்து நல்லா கலந்துருவோம். இதுக்கு கொஞ்சம் தேவையான அளவு உப்பு வந்து கையிலேயே நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ வந்து இதில் லெமன் ஜூஸ் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவு. நல்லா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். உங்களுக்கு வந்து இது மீன் வந்து மடவை மீன், இது மடவை மீன் கிடச்சிச்சு. அந்த மடவை மீனை தான் உங்களுக்கு ஃப்ரை பண்ணி காமிக்கிறேன். இதை வந்து நம்ம கையிலேயே மசாலா அரைச்சோம்னா இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா சில இடத்துல இன்னும் நல்லா கையிலேயே தான் இப்படி அரைச்சி நல்லா செய்வாங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ நல்லா இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இதில் வந்து ஏற்கனவே கொஞ்சம் குழம்பு மிளகாய் தூளும் கொஞ்சம் உப்பும் போட்டு கழுவுன உடனே இதில் வந்து தடவிட்டு ஒரு ஊற வச்சுருக்கேன். இப்போ வந்து நான் இதில் மிக்ஸ் பண்ணிடுவேன். இப்போ இதை தடவிடலாம். இதையுமே இப்போ நம்ம தடவிட்டு ஒரு 1/4 மணி நேரம் ஊற வச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறமா எடுத்து ஃப்ரை பண்ணுங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி எல்லா இடத்துலையும் படுற மாதிரி வச்சிடணும். உங்களுக்கு காரம் வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக தேவைப்பட்டதுனாலோ இல்லை குறைச்சிக்கிட்டாலோ அது வந்து உங்கள் விருப்பம். அது இப்படி நல்லா மீனில் வந்து எல்லா இடத்துலையும் படுற மாதிரி இப்படி தடவிடணும். சட்டுன்னு மீன் வாங்கி கழுவி ஃப்ரீசரில் வச்சவங்களுக்கு எடுத்து உடனே இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா நம்ம சைட் டிஷ்க்கு நல்லா யூஸ் ஆகிடும்.
நல்லா சூப்பர் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அவ்வளோதான். இது நாளைத்தையும் தடவி வச்சுட்டேன். இப்போ வந்து தோசைக்கல்லில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு வெங்காயம் வந்து நீள நீளமாக அரிஞ்சு வச்சுருக்கோம் பாருங்கள். இதை வந்து கொஞ்சம் பொன்னிறமாக வறுத்துடலாம். எப்போவுமே வந்து மீன் வந்து மிளகாத்தூள், உப்பு, மஞ்சத்தூள் அதை போட்டு ஃப்ரை பண்ணிவிடுவாங்க. இது வந்து நல்லா மசாலாலாம் நல்லா இருக்கிறதுனால இது சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நம்ம சாம்பார் சாதம் இது கூட தான் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப காரசாரமாக நல்லா இருக்கும், மணமாகவும் சூப்பராகவும் இருக்கும். இப்போ லெமன் ஜூஸ் பதிலாக நீங்கள் புளி கூட சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு புளி எடுத்து கரைச்சிட்டு அதில் வந்து கடைசியாக இப்போ நான் விட்டு பிசைஞ்ச மாதிரி பிசைஞ்சிட்டு அதையும் சேர்த்துடலாம். ஒரு கொஞ்சம் பொன் முருவலாக வர வரைக்கும் ஹைலி தான் வச்சு வறுக்கிறேன். உங்களுக்கு எந்த மீன் முள் இல்லாத மீன் கிடைச்சா இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஃப்ரைக்கெலாம் முள் இல்லாத மீனாக இருந்ததுன்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா சாப்பிடுவாங்க எல்லாருமே விரும்பி வீட்டில். இது வந்து உங்களுக்கு மடவை மீன் வந்து கொஞ்சம் ஒரு முள் இருக்க தான் செய்யும், ரொம்ப இருக்காது. ஓரளவுக்கு மீடியமான நடு முள் இருக்கும். அதுக்கப்புறம் சைடில் கொஞ்சம் முள் இருக்கும், ரொம்ப இருக்காது அவ்வளோவா. ஆனால் டேஸ்ட் நல்லா மடவை மீன் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரையை விட இன்னும் குழம்புக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது பாருங்கள், நல்லா நிறம் மாறுது. நம்ம வந்து சாம்பார் சாதம் இந்த சாதத்தை விட நம்ம வந்து லெமன் ரைஸு, புளி சாதம், அப்புறம் வந்து வேறு வெரைட்டி சாதம் ஏதாவது பிரிஞ்சி, இதுக்கெல்லாம் சைடிஷ் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. எண்ணெய் கூட கொஞ்சம் எண்ணெய் விட்டுறேன். வெங்காயம் வந்து நல்லா முறுக்கலாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அது வந்து நம்ம அதை மேலே தூவும்போது ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிடும்போது.
இதுக்கெல்லாம் கொஞ்சம் டைம் பிடிக்கும். டக்குன்னு ஃப்ரை பண்ணி சாப்பிட்றத விட நமக்கு இது கொஞ்சம் இதெல்லாம் செய்யறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். நல்லா டேஸ்ட்டாக சாப்பிட்ணுன்னா கொஞ்சம் நேரம் ஆக தான் செய்யும். டக்கு டக்குன்னு செய்யலாம், அதில் கொஞ்சம் டேஸ்ட் வித்தியாசம் வரும். இந்த மாதிரி நம்ம இதெல்லாம் செஞ்சு சாப்பிடும்போது பொறுமையாக ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு எந்த மீன் கிடைக்குதோ அந்த மீன் விருப்பப்படுற மீனை நீங்கள் செஞ்சுக்கலாம். ஆனால் வந்து முள் இல்லாமல் இருந்தால் இந்த ஃப்ரைக்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றப்ப. வேறு வழி இல்லை, அந்த மீன் தான் கிடைச்சிது. அதனால் வந்து நான் அதுதான் எங்களுக்கு செய்ய முடியணும் போது செய்யலாம், ஒன்றும் இது இல்லை. இந்த வஞ்சர மீன் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதுலலாம் நல்லா செய்யலாம், முள்ளே இருக்காது. போதும், வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கிட்டா போதும். வஞ்சர மீன் ஃப்ரை பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். ஆனால் வந்து ஒரு முள்ளு கூட இருக்காது. குழந்தைங்களுக்கெல்லாம் நல்லா எடுத்து அப்படியே டக்கு டக்குன்னு கொடுத்துடலாம், அந்த மூடிட்டு கொடுக்கலாம். முள் அவ்வளோ நடு முள் மட்டும்தான் இருக்கும். நல்லா சாப்பிடவும் டேஸ்ட்டாக இருக்கும். முள் இல்லாமல் இருக்கிறதுனால நம்ம வந்து பயப்படாமல் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இது வந்து நம்ம கொஞ்சம் பார்த்து தான் எடுத்து கொடுக்கணும். இப்போ இந்த எண்ணெயிலேயே இந்த மீனை பாருங்கள் பொரிச்சு எடுத்துடலாம். போட்டவொடனே ஆஹா பூண்டு வாசம், இஞ்சி பூண்டு வாசனை கமக்குது. கொஞ்சம் ஹையில் அப்படியே வச்சு அதுக்கப்புறம் சிம்பியில் வச்சு மெதுவாக பரட்டி எடுக்கலாம். மெயின் பாருங்கள், அந்த இஞ்சி பூண்டு வாசனை தான் இதில் ரொம்ப நல்லா இருக்குது. அதோட சிக்கன் மசாலா சேர்த்துருக்கு இல்லைங்களா, ஹோட்டல் ஸ்டைலில் வந்து இது கொஞ்சம் வரும். எங்கிட்டா அந்த சிக்கன் மசாலா இதெல்லாம் வந்து ஹோட்டலில் தான் போட்டு வறுப்பாங்க. வீட்டில் வந்து வெறுமனே மிளகாத்தூள் இதெல்லாம் நம்ம போட்டு வறுக்கிறது. அதனால் அந்த வாசனையெல்லாம் பார்த்தா ஹோட்டல் ஸ்டைல் மீன் வறுவல் சூப்பராக ரெடி ஆகிட்டு இருக்கு. பாருங்கள், மசாலா நல்லா ஒன்றோட ஒன்று ஒட்டி ரொம்ப கிண்டாமல் மெதுவாக பிரட்டி எடுக்கணும். கடாய் வச்சாலும் சரி, தோசைக்கல் எதாக இருந்தாலும் நீங்கள் உங்களுக்கு எது தேவைப்படுதோ அந்த மாதிரி வச்சுட்டு மெதுவாக பிரட்டி எடுக்கணும்.
நிறைய பேர் நல்லா வறுக்கும் போதே எடுத்து மீன் பீஸை சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருந்ததுன்னா வறுக்கும் போதே எடுத்து எடுத்து சாப்பிடுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். சைட் டிஷ்ஷுன்னு தொட்டுக்காம சும்மா வெறுமனே எடுத்து சாப்பிடுவாங்க. மீன் வறுவல் வாசனை பார்த்தோன்னே சில பேருக்கு மீன் வறுவல் உடனே சாப்பிடணும் போல தெரியும். கொஞ்சம் சிம்மில் வச்சிடுறேன். அவ்வளோதான். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் அவ்வளோதான். ஃபுல்லாக எண்ணெயில் போட்டு நீங்கள் பொரிக்கிற மாதிரி இது பொரிக்க வேண்டாம். இந்த மாதிரி செஞ்சால் தான் வந்து மசாலா ஒன்றோட ஒன்று நல்லா ஒட்டியிருக்கும். நம்ம ஃபுல்லாக எண்ணெயில் போட்டு பொரிக்கும் போது அது கொஞ்சம் வந்து பிரிஞ்சு வந்துடும். அதனால் வந்து இந்த மாதிரி தடவி இந்த மாதிரி பண்ணும்போது நீங்கள் தோசைக்கல் இந்த மாதிரி எண்ணெய் கடாயில் கம்மியாக எண்ணெய் விட்டு இந்த மாதிரி வருங்க. அதுவும் ஃபஸ்ட்டு அந்த பக்கம் இந்த பக்கம்லாம் போயிட்டு வந்தோம்னா தீஞ்சு போயிடும் மீன், டேஸ்ட்டு மாறிடும். கை விடாமல் பக்கத்துல இருந்து பரட்டி எடுத்துட்டு அதுக்கப்புறம் அடுத்த வேலையை பாருங்கள். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த மீன் ஃப்ரை எடுத்துடலாம். சுட சுட மீன் வறுவல் நல்லா கமகம வாசனையோட ஹோட்டல் ஸ்டைலில் வாசனையோட, ஹோட்டல் ஸ்டைல் வாசனையோட ரெடி ஆயிடுச்சு. இப்போது இது மேலே இப்போ பாருங்கள், இந்த வெங்காயத்தை நல்லா பொரிஞ்ச வெங்காயம் இதை வந்து இது மேலே அப்படியே தூவிடலாம். இது சேர்த்து சாப்பிடணும். சாப்பிட்றப்ப நீங்கள் அந்த மீன் பீஸை சேர்த்து சாப்பிட்றப்ப அதோடு வந்து சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி.
மீன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.